Youtuber Irfan வெளியிட போகிற அடுத்த வீடியோ என்ன ஸ்பெஷல் அப்டேட். அது மட்டும் இல்லாமல் யூடியூபர் இர்ஃபான் கடந்து வந்த பாதை, அவர் சுகாதாரத்துறை கிட்ட மாட்டினது எப்படி, அது ஏன் தப்பு, அவர் கொடுத்த மன்னிப்பு கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனல் தொடங்கினார் இர்ஃபான். தமிழில் விளாகர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் பயனீராக வந்தார். முதல்ல திரைப்படங்களை தான் ரிவ்யூ செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உணவு ரிவ்யூக்களை சிறப்பாக செஞ்சதுனால பதினாலாவது வீடியோவிலேயே நூறு சப்ஸ்கிரைபர்கள் வந்துட்டாங்க. ஒரு சில மாதங்கள்ல பத்தாயிரம் ஒரு லட்சம் என அவரோட சப்ஸ்கிரைபர்களோட எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போச்சு. இப்போ கிட்டத்தட்ட யூடியூபர் இர்ஃபான் கிட்ட நாற்பத்தி மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க. இர்ஃபான் ஏற்கனவே தன்னோட மத கோட்பாடுகளை மீறி முதலக்கறி உள்ளிட்ட இஸ்லாத்துல தடை செய்யப்பட்ட மாமிசங்களை சாப்பிட்டதா சர்ச்சையில சிக்கினாரு. இதையடுத்து அவரோட புகழ் வளர வளர அவரை பின்தொடர்ந்து வரும் சர்ச்சைகளும் அதிகமாயிட்டே தான் வந்துச்சு. இவர் ஃபுட் ரிவ்யூ செஞ்ச கடைகள்ல சுகாதாரமற்ற உணவுகளை பரிந்துரைத்து அந்த கடைகள் உணவு பாதுகாப்பு துறையோட சோதனையில சிக்கி சர்ச்சையான போது இர்ஃபான் ரிவ்யூ செய்த ஹோட்டல் என்றுதான் அதனை மையப்படுத்தி பல செய்தி ஊடகங்கள் செய்தி பரப்பின. இதையடுத்து அவர் செய்தி ஊடகங்கள பெயர்களை மார்க் செய்து அவற்றோட வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் பிரம்மாண்டமா நிச்சயதார்த்தம் நடத்தி பின் அந்த மணுமகளை பிரேக்கப் செய்து விட்டதாகவும் அறிவிச்சாரு இர்ஃபான். இதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்களையும் எதிர்கொண்டாரு. இதுக்கடுத்து திருமணமே வேண்டாம்னு அமெரிக்கா சென்ற அவர் ஏற்கனவே அங்க ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ல சென்ற போது பழக்கமான நட்புகளையும் நடிகர் நெப்போலியனையும் சந்திச்சாரு. நெப்போலியனோட வீட்டு வீடியோவை ஹோம் டூரா போட்டதன் மூலம் மட்டும் அவர் ஒரு கோடியே இருபது லட்சம் பார்வைகளை பெற்றார். அவர் இதுவரை நூற்று முப்பத்தி ஏழு கோடிக்கும் அதிக பார்வைகளை ரெண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை பதிவிட்டதன் மூலம் பெற்றிருக்காரு. இந்த நிலையில தான் திருமணம் செய்து மணமகளை சென்னைக்கு அழைத்து வரும்போது அவரோட சொகுசு கார் மோதினதுல ஒரு கூலி தொழிலாளி பெண் பரிதாபமா உயிரிழந்தாங்க. அந்த காரை தான் இயக்கவில்லை என்று இர்ஃபான் கூறினாலும் வழக்கு என்னமோ இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் மீண்டும் ஒரு சர்ச்சை வீடியோவை அவர் வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் குழந்தைகளோட பாலினம் அறிவதும் அறிவிப்பதும் சட்டப்படி குற்றம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டிலிருந்து அமலான சிசு பாலினம் அறிதல் குற்றம் என்ற சட்டத்தை மீறியதா அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இது இந்தியாவில் சட்டப்படி தவறுன்னு தெரிஞ்சும் அவர் துபாய் சென்று அங்கு உள்ள ஸ்கேன் மையத்துல குழந்தையோட பாலினம் அடங்கிய கவரை வாங்கிட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்தாரு. தன்னோட உற்றார் உறவினர்களோட ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி என்ற பெயர்ல தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட பாலினத்தையும் அறிவிச்சிருக்காரு. இது ஊடகங்கள்ல வெளியாகி சர்ச்சையான நிலையில சுகாதாரத்துறையில இருந்து நடவடிக்கை எடுப்பதா தகவல் வந்தது. மருத்துவம், சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ற டிஎம்எஸ் அலுவலகத்தில் இருந்து இர்ஃபானுக்கு அதிகாரப்பூர்வமாக தங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விளக்கம் கேட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் நுங்கம்பாக்கத்தில் உள்ள இர்ஃபான்ஸ் வியூ அலுவலகத்திலேயே அவரிடம் வழங்கப்பட்டது. இதையடுத்து நோட்டீஸை எடுத்துக்கொண்டு டிஎம்எஸ் அலுவலகத்துக்கு நேரா போன இர்ஃபான் மக்கள் நல்வாழ்வுத்துறை இயக்குநரை நேரில் சந்திச்சு மன்னிப்பும் கேட்டு கடிதமும் வழங்கியிருக்காரு. அந்த கடிதத்துல இந்தியாவில் பாலினம் அறிவதும் அறிவித்தலும் தவறு என்பதை தெரியாம செஞ்சுட்டேன். அரசாங்கத்தோட கவனத்துக்கு சென்று நடவடிக்கை எடுக்க போறதா அறிந்தவுடன் சம்பந்தப்பட்ட ரெண்டு வீடியோக்களையும் எனது சமூக வலைதள பக்கங்களிலிருந்து நீக்கிட்டேன். இனி பெண் குழந்தைகளின் சிறப்பையும் பெண் குழந்தைகளை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குழந்தை பிறக்கும் முன் பாலினத்தை அறிதல் சட்டப்படி தவறு என்பதையும் விளக்கி எனது மன்னிப்போடு சேர்த்து சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோவை வெளியிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.